கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம் தியானத்திற்கு ஒரு வசனத்தை வாசிப்போம். யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் நாம் வாசிப்போம்.
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டைத்தனையாக இரட்டைத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார்.
ஆமென். இதில் நாம் என்ன பார்க்கிறோம்னா, யோபுக்கு முன்னிலைமை இருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அவருக்கு இரட்டைத்தனையாக தேவன் கொடுத்ததாக நாம் பார்க்கிறோம். மிருகங்கள் இரட்டைத்தனையாக தேவன் கொடுத்தார். பத்து பிள்ளைகளையும் இரட்டைத்தனையாக கொடுத்தாரா என்ற கேள்விக்குறிகள் இருக்கிறது. சிலர் கேள்வி கேட்கிறார்கள், அந்த வார்த்தை நிறைவேறவில்லையே பாஸ்டர். பத்து குழந்தைகள் முன்னாடியே இருந்தாங்க, அதே பத்து குழந்தை தான் இப்பவும் இருக்கிறாங்க, ஆனால் இல்லையே, இருபது குழந்தை கொடுக்கலையே என்று சொல்லுகிறார்கள். அதற்கு மாத்திரம் சின்ன ஒரு கேள்விக்கு ஏற்ற பதில் சொல்லிவிட்டு நான் இந்த வசனத்துக்கு நேராக இரட்டிப்பான ஆசீர்வாதம் அல்லது ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள் அதை பற்றி தியானித்து நாம் முடிக்க விரும்புகிறோம். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, யோபுக்கு ஆரம்பத்தில் பத்து குழந்தைகள் இருந்தது உண்மை. ஆனால் இறந்து போனது உண்மை. தேவனாகிய கர்த்தர் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவேன் என்று சொன்ன பிறகு எல்லா மிருக ஜீவன்களும் இரட்டிப்பாக கொடுத்ததாக நாம் அதற்கு கீழாக நாம் வாசிக்கிறோம். ஆனால் பிள்ளைகள் மாத்திரம் பத்தே பத்து குழந்தைகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி ஏழு குமார்களும் மூன்று குமார்த்திகளும் இருந்தார்களோ அதே போல தான் இப்பவும் ஏழு குமார்களும் மூன்று குமார்த்திகளும் கொடுக்கப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் அந்த பத்து இன்னும் பத்து குழந்தைகள் எங்கே? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, மிருகங்களுக்கு ஆத்துமாக்கள் இல்லை, ஆனால் மனுஷர்களுக்கு உள்ள தேவன் ஆத்துமாக்கள் வைத்திருக்கிறார். அந்த ஆத்துமாக்கள் இருக்கிறபடியினால அவருடைய பிள்ளைகள் பாவம் செய்யாதபடி ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து ஒரு வேளையின் குமார்களின் பிள்ளைகள் பாவம் செய்திருக்கலாம் என்று ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து பலி செலுத்துகிற ஒரு தெய்வ மனிதன்.
அந்த தேவ மனிதனுடைய பிள்ளைகள் இறந்த பிறகு பரலோகத்தில் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அந்த பத்து குழந்தைங்க பரலோகத்தில் இருக்கிறாங்க. இப்போ மறுபடியுமா பத்து குழந்தைய கர்த்தர் கொடுத்திருக்கிறார். மொத்தம் இருபது பிள்ளைங்க. அதே போல முன்னாடி எப்படி ஏழு குமார்களோ அதே போல் இப்பவும் ஏழு குமார்கள், மூன்று குமார்த்திகள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இப்போ நான் பார்ப்போம் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள். இந்த மாதத்தில் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் அதுதான். யோபு ஏழு ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலும் ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலும் அந்த வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறவர். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த நாட்களில் தேவன் யோபுடைய வாழ்க்கையில் எப்படி ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்தாரோ அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய வாழ்க்கையிலும் ஊழிய பகுதிகளிலும் செய்வார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நிச்சயமாக நாம் தேவனுடைய வார்த்தை விசுவாசிக்கும் போது அது நிச்சயமாக நடை நிறைவேறும். நாம் பார்க்க முடியும், நாம் அனுபவிக்க முடியும். ஆனால் சில நேரங்களில் சூழ்நிலைகள் நம்மை தேவனுடைய வார்த்தை விசுவாசிக்க விடாதபடி அது தடை செய்கிறது. விசுவாசம் என்னும் ஒரு வரம், இன்னொரு விதத்தில் பிசாசானவன் அந்த வர அந்த வசனத்தை எடுத்து போடுகிறதை நாம் பார்க்கிறோம். நாம் கேட்கும்போது நமக்குள் ஒரு விசுவாசம் வருகிறது. ஆனால் சூழ்நிலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், வேதனைகள், நெருக்கங்கள், தேவைகள் வரும்போது அந்த வசனம் நம்முடைய இருதயத்தில் இல்லாமல் அது அப்படியே மறைந்து போய்விடுகிறது. அந்த வசனத்தை நாம் தியானிக்கிறதில்லை. அதனால் நாம் அநேக முறை தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையில் நாம் காணப்படுகிறோம். வேத வசனம் நிச்சயம் பொய் சொல்லுவது அல்ல. அது சொல்வதை செய்யும், செய்ய போகிறதை தான் அது சொல்லும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, பரிசுத்தவான்கள் தீர்க்க தரிசனமாக தேவனுடைய வார்த்தையாக எழுதப்பட்ட வார்த்தை இது. தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து நமக்காக எழுதின வார்த்தை. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை நாம் அதை தியானித்து இன்னும் விசுவாசத்தில் பலப்படும்படியாக, ஸ்திரப்படும்படியாக அது நமக்காக எழுதப்பட்ட வார்த்தை. ஆனால் பிசாசுக்கு பிடிக்காது நம்முடைய இருதயத்தில் தேவனுடைய வார்த்தை இருப்பதற்கு. அதனால் பிசாசானவன் ஏதாவது பிரச்சனை கொண்டு வருவான், சோதனை கொண்டு வருவான், தேவைகளை கொண்டு வருவான். முன்னாடி நிறுத்த அந்த வேத வசனத்தை எடுத்து போட பார்ப்பான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவ வசனத்தை இருதயத்தில் காத்துக்கொள்வோம். அற்புதத்தை நாம் சுதந்தரிப்போம். பாருங்க, இதில் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள். யோபுடைய வாழ்க்கையில் என்ன செய்தார்? என்ன செய்தார்? பத்து குழந்தைங்க இறந்துருச்சிங்க. ஆனால் மறுபடியும் பத்து குழந்தை தேவன் கொடுக்கிறார். அதில் ஒரு அற்புதம் என்னன்னா, சில இடங்களில் எத்தனையோ இடங்களில் நான் பார்க்குறோம், இந்நாட்கள் கூட எத்தனையோ இடங்களில் எத்தனையோ குடும்பங்களில் ஒத்தைக்கோர் பிள்ளை தான் இருக்கிறாங்க. கண்ணே கண்ணுன்னு வளர்க்குறாங்க, ஆனால் இறந்து போயிடுது. எத்தனையோ குடும்பங்களில் நடக்குது. எத்தனையோ குடும்பங்களில் பார்க்குறோம் அந்த மாதிரி சம்பவங்கள். இறந்து போன பிறகு, ஆனால் சில குடும்பங்களில் குழந்தை பிறக்கிறது. ஆனால் ஆண் குழந்தை இறந்து போனால் பெண் குழந்தை தான் பிறக்கிறது. நான் சொல்கிற புரியுதாங்க? ஒருவேளை பெண் குழந்தை இறந்து போனால் ஆண் குழந்தை பிறக்கிறது. அப்படிப்பட்ட சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஆனால் யோபு பக்தனுடைய குடும்பத்தின் வாழ்க்கையில் அவருடைய குடும்பத்தில் செய்த அற்புதம், அந்த ஏழு குமார்களுக்கு முன்பதாக எப்படி மூத்த மூன்று சகோதரிகள் பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்தார்களோ அதே போல் இப்பவும் மூன்று பெண் பிள்ளைகள், ஏழு குமார்கள் அதே போல் கொடுக்கிறார் பாருங்க. அதுதான் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள். இன்னும் சில குடும்பங்களில் பிள்ளைகள் இறந்த பிறகு ஒரு பிள்ளைகளோட ஆண்டவர் தரமாட்டாரா, ஒரு பிள்ளையாவது தரமாட்டாரா என்று ஏக்கத்தோடு கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற குடும்பங்கள் அநேகம் உண்டு. இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் போது உங்கள் குடும்பங்களிலும் கர்த்தர் அற்புதம் செய்ய முடியும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒரே ஒரு பிள்ளை தான் வச்சுருந்தேன். கண்ணே கண்ணுன்னு ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு நான் பார்த்து வளர்த்து எவ்வளோ செல்லமாக வளர்த்தேன். ஆனால் அந்த மகன் என்னை விட்டு போயிட்டான், அந்த மகாய் மகள் என்னை விட்டு போயிட்டாள், எனக்கு இப்போ யாருமே இல்லையே. கலங்கி வேதனையோடு இருக்கிறீங்களா? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் கிறிஸ்துவை அறியாதவர்களாக இருக்கலாம், ஒருவேளை நீங்கள் கிறிஸ்துவை அறிந்தவர்களாக இருக்கலாம். இந்த வசனத்தை விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியம் செய்வாருங்க. அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள். டாக்டர்ஸ் ஒரு வேளை சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு குழந்தையே இராதுங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் குழந்தை இருப்பதற்கு சான்ஸே இல்லைங்க சொல்லியிருக்கலாங்க. கவலைப்படாதுங்க. எத்தனையோ சாட்சி கேட்டிருக்கிறோம். இயேசு விடுவிக்கிறார். அந்த ஊழியத்தில் நான் சில நேரங்களில் வாங்க ஜெபிக்கலாம் வாங்கன்ற அந்த நிகழ்ச்சிகள் பார்க்கும்போது எத்தனையோ சாட்சிகளை நான் கேட்டிருக்கிறேன். அதிகமாக அந்த சாட்சிகளை கேட்பது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அண்ணனுடைய செய்தி கேட்பது எனக்கு இன்ட்ரெஸ்ட். நான் முக்கியமாக அந்த சாட்சிகளை கேட்பேன். சம்பவத்தை கேட்கும்போது எனக்கு இன்னும் ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளருவது வளருவதற்கு எனக்கு ஏதுவாக இருக்குமென்னு அந்த சாட்சிகளை கேட்பேன். அதில் ஒரு சகோதரி சொன்னாங்க, கர்ப்பப்பையை எடுத்துட்டாங்களாம், ரிமூவ் பண்ணிட்டாங்களாம், ஏதோ பிரச்சனை அப்படின்ட்டு. கர்ப்பப்பையே இல்லாத அந்த சகோதரிக்கு கர்த்தர் குழந்தை கற்பம் தரிக்க உதவி செய்தார் என்றார். உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாராங்க. அதுதாங்க ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள். ஒருவேளை குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கலாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒருவேளை உங்களுடைய கணவருடைய வாழ்க்கையில் சரீரத்தில் பலவீனம் இருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய உங்களுடைய மனைவியுடைய சரீரத்தில் பலவீனம் இருக்கலாம். ஏதோ ஒரு வியாதி தாக்கி கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை சோதனைக்குள் படுத்தி கொண்டிருக்கலாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கவலைப்படாதீங்க. அவர் இந்த மாதம் செய்ய போகிற காரியம் ஆராய்ந்து முடியாதுங்க, கிரகிக்க முடியாது. தேவன் என்னுடைய வாழ்க்கையிலா, என்னுடைய ஊழியத்திலையா, என்னுடைய பிஸ்னஸ்லையா, என்னுடைய தொழிலையா இந்த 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 சம்பவம் நடந்திருக்கு. நான் நினைச்சோட பார்க்கலங்க. என் தேவன் எவ்வளோ பெரிய தேவன், என் ஏசப்பா எவ்வளோ நல்லவர், அப்பா உமக்கு நன்றி என்று சொல்ல சொல்லத்தக்கதாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறாருங்க. நிச்சயமா செய்வார். அவருடைய வார்த்தை உண்மையான வார்த்தை. யோபுடைய வாழ்க்கையில் அவர் செய்திருக்கிறார் பாருங்க, கொஞ்சம் கூட மாறலை. முன்னாடி எப்படி இருந்தது அதே போல ரெட்டத்தனியாக கர்த்தர் கொடுத்தார். ஏழாயிரம் ஆடுகள்னா பதினாலாயிரம் ஆடுகள். அப்படி ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா வாசிக்கும் போது எல்லாம் டபுள் டபுளாக பார்க்கிறோம். குழந்தைகளை பார்க்கும் மூன்று பெண் குழந்தைங்க, மூன்று பெண் குழந்தைங்க தான். ஏழு குமார்கள்னா ஏழு குமார்கள் தான். கொஞ்சம் கூட மாற்றம் இல்லைங்க. அவர் சொல்லுகிறதை கரெக்டாக செய்வார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இதான் ஆராய்ந்து முடியாது. அந்த பிள்ளைகளை கரெக்டாக கொடுக்குறாரு பாருங்க, கொஞ்சம் கூட முன்ன பின்ன இல்லாமல்.
ஆ? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, எப்படி சாத்தியம்? இதெல்லாம் சாத்தியமா? நடக்குமா? நடக்கிற காரியமா இதெல்லாம்? நமக்குள்ளே கேள்வி வரலாம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கர்த்தருடைய வார்த்தையை நீங்க நம்பி பாருங்க. விசுவாசிக்கிறவனுக்கு விசுவாச விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும். இன்னொரு இன்னொரு வார்த்தை, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். யோ யோவான் பதினோராவது அதிகாரத்தில் மரியாளை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய சகோதரன் வைத்திருக்கிற இடம் கல்லறைக்குள்ள நாரையா, கல்லை இப்போ எடுத்த நாரம் நாலு நாள் ஆச்சு. ஆண்டவர் உடனே சொல்றார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் போது நிச்சயமாக தேவனுடைய மகிமையை நீங்கள் காண்பீர்கள். தேவனுடைய வார்த்தை வானமும் பூமி ஒளிந்து போகலாம், ஆனால் என் வார்த்தையோ ஒளிந்து போவதில்லை என்று சொல்லியிருக்கிறாருங்க. தேவனுடைய வார்த்தையை விசுவாசிப்போம். அவர் நல்லவர், அவர் நம்மில் இரக்கமுள்ளவருங்க. அவன் இப்போது வேதனையோடு கண்ணீரோடு நிந்தையோடு போராட்டத்தோடு இருக்க அவர் விருப்பமே படமாட்டார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தருடைய வார்த்தை விசுவாசிங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். கிரகிக்க முடியாத, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். யோபுடைய வாழ்க்கையில் செய்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய ஊழிய பகுதிகளிலும் குடும்பத்திலும் கர்த்தர் அற்புதம் செய்வார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் விசுவாசிங்க. இந்த மாதத்தில் பெரிய ஒரு பெரிய ஒரு சாட்சி நாம் சொல்ல போகிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தருக்கே துதி கன மகிமையெல்லாம் உண்டாவதாக. ஆமென். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.